சட்டம் சரியான முறையில் செயற்படுத்தப்படுவதனை சிலர் அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கையாக அர்த்தப்படுத்த முயற்சிப்பதாக விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்தார்.
කවුරුත් හිතුවේ නෑ නේද කේල් බද්දර පද්මලා ඇතුළු පාතාල නායකයෝ උරලගෙන ඔය විදියට අරන් එයි.
கெஹல்பத்ர பத்மே உள்ளிட்ட பாதாள உலக குழுக்களின் தலைவர்களை இவ்வாறு கைது செய்து கொண்டு வருவோம் என எவரும் நினைத்திருக்க மாட்டார்கள்.
කවුරුත් හිතුවේ නෑ නේද අපේ රටේ කුඩු ෆැක්ටරි කුඩු කර්මාන්ත ශාලා ගහන්න සැලසුම් කරලා කවුරුත් හිතුවේ නෑ නේද කුඩු කිලෝ කුඩු හැදීමට අදාළව අයිස් මත්ද්‍රව්‍ය හැදීමට අදාළව කිලෝ පනස්දාහකට වැඩි දේවල් මේ පොළොව යටින් හමු වෙයි කියලා කවුරුත් කවදාවත් හිතපු නැති දේවල් වෙනවා.
எமது நாட்டில் போதைப்பொருள் தொழிற்சாலை ஒன்றை அமைப்பதற்கு திட்டமிடுவார்கள். அது கண்டுபிடிக்கும் என்று எவரும் நினைத்திருக்க மாட்டார்கள் அல்லவா? அதேபோன்று ஐஸ் போதைப்பொருளை தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்படும் ரசாயன பொருட்கள் நிலத்தின் கீழிருந்து கைப்பற்றப்படும் என எவரும் நினைத்திருக்க மாட்டார்கள்.
දැන් ඒ කට්ටියම දැන් හිරේ ඉන්නවා.
எவரும் எப்போதும் நினைத்து பார்க்காத விடயங்கள் நடைபெறுகின்றதல்லவா?
පලි ගන්නවා. ඉතින් මේ වෙනකොට දේශපාලනඥයෝ උන්ගෙන් ගත්තාම සැලකිය ප්‍රමාණයක් දැන් ඇතුළේ ඉන්නේ.
இப்போது பழிவாங்குகின்றோம் என முணுமுணுக்கின்றார்கள்.
ඒක උසාවි ගානේ ඉන්නේ.
இப்போது அரசியல்வாதிகள் சிலரை எடுத்துக்கொண்டால் அவர்கள் சிறையில் உள்ளனர், நீதிமன்றத்தில் உள்ளனர்.
අල්ලස් කොමිසම ගානේ බඩ ගන්නවා. ඊට පස්සේ රිමන්ඩ් වලට බඩ ගන්නවා.
லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுக்களிலிருந்து வயிற்றில் அடிக்கின்றனர்.
එතකොට මෙහෙම තත්ත්වයක් නිර්මාණය වෙලා තියෙන්නේ මේ නීතිය ක්‍රියාත්මක වෙන නිසානේ.
இவ்வாறான நிலைமை இன்று உருவாகியுள்ளது.
මේ දඬුවම් දෙන්නේ අධිකරණයනේ.
அது சட்டம் சரியாக செயற்படுகின்றமையால் அல்லவா?
අධිකරණයේ තීන්දුවක් දෙන්නේ දඬුවමක් නියම කරන්නේ සියලු සාක්ෂි පෙළගස්සලා රටේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථා මත තියෙනවා.
நீதிமன்றம் அல்லவா தண்டனை வழங்குகின்றது. நாட்டின் அரசியலமைப்பின் அடிப்படையில் குற்றங்களுக்காக சாட்சிகள் சேகரிக்கப்பட்டு ஒப்பிட்டு அது தொடர்பில் ஆராய்ந்தே தண்டனை வழங்கப்படுகின்றது.
ඊට පස්සේ රටේ අනිකුත් නීති අනුපනත් තියෙනවා. එතකොට ඒවට අදුව අදාළව තමයි අධිකරණය තීන්දුව දෙන්නේ.
அதற்கு ஏற்றவாறே நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கும்.
ඒ තීන්දුව වලට අනුව තමයි අධිකරණය තීන්දුව දෙන්නේ.
அந்த தீர்ப்புக்கு அமையவே சிறைச்சாலை செல்கின்றனர், தண்டனை பெறுகின்றனர், தண்டப்பணம் செலுத்துகின்றனர்.
ඒ තීන්දුව වලට අනුව තමයි හිරේ යන්නේ, දඬුවම් විඳින්නේ, දඩ විඳින්නේ.